அனைவருக்கும் வணக்கம். திரிகடுகம் நல்லாதனார். தூயவர் செயல்கள். உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் பால்பற்றிச் சொல்லா விடுதலும் தோள்வற்றிச் சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூவுயம் என்பார் தொழில். நீராடிய பின் உண்ணுதல், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடித் தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களிற் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாம். சொற்பொருள்: உண்பொழுது உண்ணும் பொழுது, பெறினும் பெற்றாலும், பால்பற்றி ஒரு பக்க சார்பு நடுவு நிலைமையில் இருந்து மாறுதல், தோள்வற்றி தோள் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூவுயம் தூய்மை உடையோர். அறவுணர்ச்சி உடையாரிடத்து உள்ளவை. இல்லார்க்கொன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை யுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. பொருள்: வறியவர்க்குப் பொருளை அளித்தல், இவ்வுலகத்துப் பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கேயன்றும் உண்டு. சொற்பொருள்: ஈயும் அளிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறி வழி, தூய்மை தூய தன்மை, மாந்தர் மக்கள். புதரில் விதைத்த விதை. முறைசெய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. பொருள்: அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தைக் கடைப்பிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. சொற்பொருள்: நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், தேற்றாதான் கடைப்பிடிக்காதவன், வனப்பு அழகு, தூறு புதர், வித்து விதை.
ஆசிரியர் குறிப்பு: திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். இவரை செரு அடுதோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர்வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நூல் குறிப்பு: திரிகடுகம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை உடையது. சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆன மருந்துக்குப் பெயர் திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இதனைப் போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். நூல் பயன்: திரிகடுகம் பாடல்களிலுள்ள மூன்று அறக்கருத்தும் கற்பாரின் மனத்திலுள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின்மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். நன்றி.